அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சிவபஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் 5வது ஸ்லோகத்தை. வாருங்கள். யக்ஷஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நம சிவாய. யக்ஷஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை வகாராய நம சிவாய. இதன் பொருள், யக்ஷனான குபேரனின் உருவமாக இருப்பவரும் ஜடைகளை தரித்தவரும் பினாக்கம் என்ற வில்லை கையில் வைத்திருப்பவரும் மிக பழமையானவரும் புனிதமானவரும் தேவரும் திக்குகளை வஸ்திரமாக உடையவரும் பஞ்சாட்சர மந்திரத்தில் ஐந்தாவதான எகாரமாய் இருப்பவருமான அந்த பரமேஸ்வரனை நன்மைகள் வேண்டி நமஸ்கரிக்கிறேன். இதன் அடுத்த ஸ்லோகத்தை அடுத்த பதிவிலே பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.